Irumbu Kai Mayavi. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் மீண்டும் அதிக ஆர்வத்துடன் லைஃப் ரீஸ்டார்ட். இப்படத்தின் ஸ்டோரியை தெலுங்கு பான் சூப்பர் ஸ்டார் அல்லு அர்ஜுன் உரைத்துள்ளார். சைஃபை ஆக்ஷன் அனுபவம் என ரசிகர்கள் வலிமை. இயக்குனர் லோகேஷ் கனகராஜ். அமையப்பெற்று வந்தது சூப்பர் ஹீரோ சூப்பர் ஆக்ஷன் படமாக. முதலில் கதாநாயகராக சூர்யாவை சேர்க்க இருக்கிறார்கள் என்று நடப்பு திட்டம் இருந்தது. ஆனால் தற்போது இந்த படத்துக்காக ஹிந்தி சினிமாவின் பிரபல நடிகர் ஆமிர் கான் பங்கு பெறவிருக்கலாம் என்று பல ஊடகங்களில் செய்திகள் வெளியானுள்ளன. கதை கான்செப்ட் சில சுருக்கமா சொல்ல நினைக்கிறேன். Irumbu Kai Mayavi ஒரு ஹீரோடிக் கதையை அடிப்படையாக் கொள்ளும் படம். கதாநாயகர் ஒரு விபத்தில் தனது கையை இழக்கிறார். பின்னர் ஒரு உலோக கையை, அதாவது மெட்டல் ப்ராஸ்தட்டிக் ஹேண்ட் அணிந்து அதிலாக புதிய சூப்பர் பவர் அபிலிட்டிஸ் மூலம் குற்றத்துக்கு எதிராக போராடுகிறான். இப்படம் அதிக வன்முறை, பிளட் கன் ஆக்ஷன் அல்லாமல் story plus character driven drama plus super hero style action என்பதை நோக்கமாக வைத்திருக்கிறது. இது ஒரு ஹை பட்ஜெட் முயற்சி. Tamil pan Indian multi language wide appeal மனோபாவத்தில் தயாரிக்கப்படும் படமாகும். தற்போதைய நிலை: முதலில் சூர்யா லீடாயிருந்த Irumbu Kai Mayavi பின்னர் வேரியஸ் காரணங்களால் லீட் ஆக்டர் சேஞ்ச் ஆயிருக்கும் செய்தி வட்டாரத்தின் சிறிய தகவல். இந்த மாற்றம் காரணமாக படத்தின் pre production scripting, budget planning, delays, revisions ஏறக்குறைய ஏற்பட்டிருக்கலாம். எதிர்பார்க்கப்படும் தனிச்சிறப்புகள் என்ற ஆர்வம். தமிழ் பிளஸ் ஹிந்தி பிளஸ் மற்ற மொழிகளிலும் பரிணாமப்படுத்தப்பட்ட pan Indian super hero film. Tamil சினிமாயின் சுவாரஸ்யமான முயற்சி. வன்முறை, குஸ்டிவெறி ஆக்ஷன் இல்லாமல் character driven, emotional, moral super hero கதை. இது தமிழ் திரையுலகில் புதுமையாக இருக்கும். நட்சத்திர நடிகர்கள் பிளஸ் பிரபல இயக்குனர் plus high budget visual effects, big production value, wide release. வெளியீட்டில் பெரிய எதிர்பார்ப்பு. கவனிக்க வேண்டியவை: இதுவரையிலும் படத்தின் அதிகாரப்பூர்வ ரிலீஸ் டேட், முழு காஸ்ட், மியூசிக் குரூ போன்ற விவரங்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. நடக்கும் செய்திகள்: காஸ்டிங் ஸ்வாப், ப்ரொடக்ஷன் டிலேஸ். இதனால் பிளான், ஊதியம், ரிலீஸ் டேட் மாறலாம். ஆகையால் எந்த தகவலும் இதுவரை இல்லை.